ஏத்தே ஆபீஸ் போயிட்டு வரேன்.
ஆ சரி மருமோள, பார்த்து எடுத்து போயிட்டு வா.
ஏத்தே இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருக்கு, அதனால நான் வர லேட் ஆகும். அதனால காலையில சாம்பார் கூட கொஞ்சம் வச்சாச்சு, அதை வச்சு நைட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி மருமோள, போயிட்டு வா நீ. இரவு எட்டு மணி.
ஏத்தே காலையில வச்சுட்டு போன சாம்பார் ஃப்ரிட்ஜில் இருக்கலாம், கொஞ்சம் வெளியே எடுத்து வைங்களாம், வந்து நான் தோசை சுட்டு தரேன்.
மருமோள, என் மவளுக்கு தலைவலியா இருக்குன்னு சொல்லி சொன்னா, அதான் அன்னைக்கு குழம்பெல்லாம் ஒன்றும் வைக்கலையா, அதான் நீ வச்ச சாம்பார் தூக்கி கொடுத்துட்டேன் பாத்துக்க.
சாம்பாரை தூக்கி கொடுத்துச்சு, அப்ப என்னத்தை வச்சு திங்கலாம்னு நினைச்சுன்னு தெரியல. எத்தை இதெல்லாம் நல்லா இல்ல, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். உங்க அம்மைக்கு வேலையை பாத்தீங்களா, சாம்பாரை தூக்கி உங்க தங்கச்சி கொடுத்துருக்கா. நானே அதுக்காண்டி தான் காலையில சாம்பார் வச்சுட்டு போயிருக்கேன். இனிமே என்னத்தை போட்டு செய்ய?
மருமோள,
அது இது பூரி எந்த கடையில வாங்கினிய?
சாம்பாரை வேற என் மவளுக்கு எடுத்து கொடுத்துட்டேனம்மா, வேற குழம்பு ஒன்றும் வேற இல்லை. நீ வேற டயர்டா வருவ பாவம், காலையிலேயே ஆஃபீஸ் போன ஆளு, எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யற நீ. அதனால தான் நீ வரதுக்கு முன்னாடியே குருமாவை வச்சுட்டேன். நீ வந்தோன்னே சூடா பூரியை பொரிச்சு தரலாம்னு நினைச்சேன். அதான் இப்போ போட்டு கொண்டு வந்த மருமோள, சூடா இருக்கு, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
சாரி தே, தெரியாம கோவப்பட்டுட்டேன்.
பரவாயில்ல மருமோள, குடும்பத்துக்காண்டி உழைக்க இது கூட நான் செய்து வைக்க மாட்டேனா? சாப்பிடுமா. இவன் என்ன கெக்கு புக்க கெக்கு புக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்கா? எம்மா மருமோள, அம்மா இப்படி படுத்து கிடக்கே, சுவாறு பொங்காண்டாமா, குழம்பு கிளம்பு வைக்காண்டாமா?
என்னதே மத்தியான சாப்பாடு தானே எல்லாம் ரெடி ஆயிட்டு.
என்னது சோறு பொங்கியாச்சா? இவ்வளவு நேரம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், இவ படுத்த இடத்த விட்டு எந்திக்கல, அடுக்கள பக்கமே தலை காட்டல, எப்படி சோறு ரெடி ஆகும்? என்ன மருமோள சொல்லுதே, ஒண்ணும் புரியலையே.
தே ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப வாரேன்.
என்ன தில்லாலங்கடி பண்ணி வச்சிருக்காளோ தெரியலையே. இது என்ன மருமோள, பழைய கஞ்சி மாதிரி இருக்கு.
பழைய கஞ்சி மாதிரி இல்லத்தே, பழைய கஞ்சே தான்.
அப்ப இன்னைக்கு நீ சோறு பொங்கலையா?
இதே சிக்கனமா இருந்தாதான் நாலு பேரை போல நம்மளும் முன்னேற முடியும். கார் வாங்காண்டமா, வீடு கட்டாண்டமா, இன்னும் என்னென்னவோ இருக்கு.
ஆமா மருமோள, நீ சொல்லுது நெசந்தான்.
போறவென்ன கஞ்சி குடிங்க, காலத்தை கழிங்க.
மருமோள, உன்னை போல ஒரு மருமோ கிடைக்கணும்னா நான் என்ன தவம் பண்ணிருக்கணும்?
ரொம்ப புகழாதீங்க தே.
எனக்கு கஞ்சி தந்துட்ட, நீ என்னம்மா சாப்பிட போற? கொஞ்சம் தானே இருக்கு கஞ்சி.
எனக்கு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கேன் தே, இப்போ வந்துரும்.
ஏங்க நீங்க பாடு போய் ஊர்ல உட்காந்துக்கிட்டீங்க. நான் உங்களை நினைச்சு கவலைப்படாத நாளே இல்ல தெரியுமா?
கரெக்டா தம்பிகளை எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அந்த ஒன்பது டு பத்து என்னை கரெக்டா நினைச்சிருப்பியே.
ஐயோ, எப்படிங்க அப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
ஏன்னா அப்பதானே அந்த வீடு வாசல்லாம் கூட்டி தொடை பண்ணின்னு இங்க ஒரு இழிச்சவன் இருந்தானே அவன் தலையில கட்டிட்டு நம்ம நிம்மதியா சொகுசா உட்காந்துருக்கலாமே நினைச்சு கவலைப்பட்டிருந்த படி.
ஆத்தி கரெக்டா கண்டுபிடிச்சு விட்டாரு. ம், ம், ம்.
ஏய், நான் அடி வீட்டுல உட்காந்து பேனு பார்க்காத உன்னிட்ட எத்தனை வட்டம் சொல்லியிருக்கேன்? சொல்லிக்கிட்டே இருக்கேன், எடுத்து குத்துறத பாரு.
எங்க எடுத்துட்டேங்க. எடுத்த பேனை குத்தாம அப்புறம் பேங்க்லயா போட முடியும்?
ஹலோ, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஃபேஸ்புக்லனா இருக்கீங்களா? இல்லை. வாட்ஸ்அப்பில் இல்லை. ட்விட்டரில் இல்லை. ஸ்கைப்பில் இல்லவே இல்லை. அப்புறம் உங்கள் வீட்டு மாடியில் தான் ரெண்டு வருஷமாக வாடகைக்கு இருக்கேன்.